விண்டோஸ் ஆப்பரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணுற ஒவ்வொருவரும் கவனமாக பாருங்கள். மத்திய அரசிடமிருந்து வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான எச்சரிக்கை. அதில் ஒரு மிகப்பெரியமான ஒரு த்ரெட்ஸ் இருக்குது. அது மூலியமாக ஹேக்கர்ஸ் நம்மளை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேக் பண்ணி நம்மளுடைய டோட்டல் அக்சஸையும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அது தொடர்பாக வந்திருக்கக்கூடிய முழு தகவலையும் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். தவறாமல் தெரிஞ்சுட்டு நாலு பேர்த்தோட பகிர்ந்துடுங்க. யார் யாரையெல்லாம் இந்த விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இப்போ சொல்லக்கூடியதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்களோ உடனடியாக இந்த இறுதியில் சொல்லக்கூடிய அந்த ஒரு பரிகாரத்தையும் செஞ்சுக்கங்க. இப்போ சொல்ல போகிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, Windows 10, Windows 11 security threats operating சிஸ்டத்துக்கு வந்திருக்குது. மத்திய அரசு மிக முக்கியமான அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது யார் கொடுத்துருக்காங்கன்னு இருக்கு இல்லைங்களா? மத்திய அரசுனாலும் அதுக்கு கீழே ஒரு அமைப்பு இருக்கு இல்லைங்களா? அந்த அமைப்புக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்திய கணினி அவசர நிலை பதிலளிப்பு குழு, அதாவது CERTIN. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையை கொடுத்துள்ளாங்க. இதில் இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் மட்டும் அல்லாமல் Microsoft Word, Excel, PowerPoint, Microsoft Dynamic, browsers, developer கருவிகள், SQL server, system centre, அஷ்யூருங்கிறது எல்லாமே. சிஸ்டம் சென்டர்னு தெரியும் இல்லைங்களா? நம்மளோட பாஸ்வேர்டு இதுக்கெல்லாம் பதிவாயிருக்கிற இடம். ஸோ இத்தனையும் பாதிக்கிற மாதிரி இருக்குது இந்த செக்யூரிட்டி த்ரெட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மைக்ரோசாஃப்ட் அவங்க சைடு இருந்து உடனடியாக ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க. அந்த அப்டேட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிஸ்டத்தில் உள்ளே போய் அப்டேட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு மாறிக்கிங்க. இந்த த்ரெட்ஸிலிருந்து உங்களை பாதுகாத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. மேலும் ஆட்டோமேட்டிக் அப்டேட்டை ஆன் பண்ணியும் வைக்க சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்திருக்கக்கூடிய தகவல். ஸோ மிக முக்கியமானது, மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நான் மட்டும் இல்லை, பல செயற்கைக்கோள் தொலைக்காட்சிகள்லையும் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகளுக்கு நம்மளும் தனியாக பரிந்துரைப்போம், நம்ம துறை சார்ந்த ஒரு தகவலும் கூட. ஸோ தவறாமல் யார் யாரெல்லாம் விண்டோஸ் 10-உம் விண்டோஸ் 11-உம் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்களோ உடனடியாக உங்களது அப்டேட்டை பண்ணி உங்களோட பாதுகாப்பு உறுதிப்படுத்திங்க. உங்களது டேட்டா திருடு போகிறதுலேருந்து, பணம் போகிறதுலேருந்து, உங்களுடைய சேனல்கள் ஹேக் ஆகிறதுலேருந்து, உங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட் ஹேக் ஆகிறதுலேருந்து, இன்னும் பல ஆபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்துங்கன்னு சொல்லிக்கிறேன். இந்த அறிய வேண்டிய அவசியன்மை செய்தியை வழக்கம் போல் நம்மளுடைய ஜெம்சி நெட்வொர்க்கு சிசி நியூஸ் தமிழின் வாயிலாக உங்களுக்கு வைக்குது. நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.